பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமாரினால் தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனு மீதான விசாரணையில் இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் வரை அமுலில் இருக்கும் வகையில் இந்த இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரதிவாதியான தயாசிறி ஜெயசேகரவினால் வெளியிடப்பட்ட பொய்யான கருத்தினால் தமது நட்பெயருக்கு பாரிய களங்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதற்காக 500 மில்லியன் ரூபாய் நட்டஈட்டை பெற்றுத்தருமாறும் வேலுகுமார் தனது மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். பிரதிவாதியான தயாசிறி ஜெயசேகரவுக்கு இடைக்கால தடை உத்தரவு மற்றும் அறிவித்தலை பிறப்பிப்பதற்கு பிரதான நீதவான் உத்தரவிட்டதுடன் மனு மீதான விசாரணை எதிர்வரும் 19ஆம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். மனு மீதான விசாரணை எதிர்வரும் 19ஆம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். முறைப்பாட்டாளர் தரப்பு சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி NR Sivendran மன்றில் ஆஜராகினார்.
நீதிமன்றமானது இன்று தயாசிறி ஜெயசேகரவினுடைய பொய்யை, அந்த ஜெயசேகரவினுடைய எந்தவித அடிப்படையும் இல்லாமல், எந்தவித உறுதியும் இல்லாமல், அத்தாட்சியும் இல்லாமல் கூறியிருக்கக்கூடிய அந்த கருத்தை, அவருடைய அந்த வீடியோ நாடாக்களை வந்து அவருடைய பேஸ்புக் பக்கத்திலிருந்தும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பேஸ்புக் பக்கத்திலிருந்தும் அகற்றுவதற்குரிய என்ஜாயினிங் ஆர்டரை தந்திருப்பது நாங்கள் நினைக்கின்றோம் மக்களுக்கு உண்மையை சென்றடைவதற்குரிய வழியை இன்று கௌரவ நீதிமன்றமானது பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. என்னுடைய நன்மதிப்புக்கு, என்னுடைய நட்பெயருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய களங்கத்திற்காக 500 மில்லியன் ரூபாவை அதற்கு நட்டஈடாக கேட்டு இந்த வழக்கினை தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்வதற்குரிய ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்திருக்கிறோம்.